ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? வேதனையால் மனம் நொந்து காணப்படுகின்றாய். முகத்தில் ஒரு தெளிவே இல்லை. உன் மனம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது போலே என்று நான் உன்னிடம் வந்து கேட்டால் நீ என்னிடம் வந்து என்ன சொல்கிறாய்? அம்மா, நீங்கள் தானே சொன்னீர்கள் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது, உன்னால் யாருக்கும் தீமை வராமல் நீதான் உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கு எந்த ஒரு நொடியும் கெடுதல் செய்யக்கூடாது, யாருக்கும் மரியாதை கொடுக்காமல் இருக்கக்கூடாது என்று சொன்னீர்கள் அல்லவா? அதனால்தான் நான் என்னை காயப்படுத்தினால் கூட அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் இருக்கும் பொருட்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் என்னால் நல்ல பேரே வாங்க முடியவில்லை. அவர்களோ என் மனதை காயப்படுத்துகிறார்கள். என்னை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். நான் என்னிடம் இருக்கும் பொருளை மட்டுமல்ல, அன்பை கூட அள்ளி அள்ளிதானே கொடுத்தேன். என் அன்பு கூட புரியவில்லையா என்ன அவர்களுக்கு? நீங்கள் சொன்னதால் பாவம் செய்யக்கூடாது, நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும், யாருக்கும் எந்த ஒரு நொடியும் தீமை செய்யக்கூடாது என்று நினைத்துதானே இத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு செய்தும் என் வாழ்க்கையில் ஒரு நல்லது கூட நடக்கவில்லையே. நான் இப்படி கஷ்டப்படுகிறேனே. இரவு பகல் என்று பாராமல் அனைவருக்கும் நல்லதை மட்டும் செய்த நான் இப்படி வெந்து நூலாகிவிட்டேனே என்று ஓரமாக மூலையில் உட்கார்ந்து கவலைப்படுகிறாயா தங்கமே? உன்னிடம் நான் என்ன சொன்னேன் என்பதை இப்பொழுது புரிந்து கொள். ஒரு காலத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பொறுமையாக கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் கஷ்டப்பட்டதற்கான காரணம் என்னவென்று புரியும். ஒரு மரப்பொந்தில் ஒரு பாம்பு வசித்து வந்தது. அவ்வழியாக யார் போனாலும் அவர்களை கடித்துவிடும். அதனால் பயந்து போன ஊர் மக்கள் அந்த மரத்தின் வழியாக போகாமல் மிகவும் எச்சரிக்கையோடு இருந்தனர். ஒரு நாள் ஒரு மகான் அந்த மரத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். அருகில் உள்ள புல்வெளிகளில் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த இடையர் குலச் சிறுவர்கள் ஓடி வந்து மகானை நோக்கி, சுவாமி, அந்த பக்கமாக போகாதீர்கள், மரப்பொந்தில் ஒரு கொடிய விஷப்பாம்பு இருக்கிறது, அது கடித்துவிடும் என்றார். சிறுவர்கள் கூறியதை கேட்டு மகான் அச்சப்படவில்லை. அந்த சிறுவர்களை நோக்கி அவர், குழந்தைகளே, பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்பார்கள். ஆனால் நான் பாம்பை கண்டு பயப்பட போவதில்லை. கொடிய பாம்புகளை அடக்கவல்ல சில மந்திரங்கள் எனக்கு தெரியும். அந்த மந்திரத்தை பிரயோகித்தாலோ உச்சரித்தாலோ போதும், பாம்பு கடிக்காது, அத்துடன் அது அடங்கி போய்விடும் என்று சொல்லியவாறே நடந்து சென்று கொண்டிருந்தார்.
நாம் இவ்வளவு சொல்லியும் கேட்காமல் சுவாமிகள் அந்த வழியாகவே போய் கொண்டிருக்கிறாரே, பாம்பு கடிப்பதென்னவோ உறுதி, அதனால் சாவதென்னவோ நிச்சயம் என்றவாறு பயந்தார்கள் சிறுவர்கள். மகான் எதற்கும் அஞ்சாமல் தன் வழியிலேயே சென்று கொண்டிருந்தார். என்ன ஆச்சரியம்! சிறுவர்கள் கூறியது போலவே மகான் மரத்தை நெருங்கியதும் பொந்திலிருந்த பாம்பு சீறிக்கொண்டு வெளியே வந்தது. அழகிய படத்தை விரித்தி உயர்த்தி கொண்டு வெகு வேகமாக வெளிவந்து கொண்டிருந்த பாம்பை மகான் பார்த்தார். உடனே மனதில் மந்திரத்தை உச்சரித்தார். உடனே பாம்புக்கு இருந்த மூர்க்கம் முழுவதும் மறைந்துவிட்டது. அத்துடன் அது அவருடைய திருவடியில் வணங்கி படுத்துக்கொண்டது. அப்போது மகான் அந்த பாம்பை பார்த்து, கொடிய விஷமுள்ள நாகப்பாம்பே, நான் சொல்வதை கவனமாக கேள். நீ இதுவரை பலரை கடித்து நஞ்சை வெளிப்படுத்தி வதை செய்து விட்டாய். அச்செயல் மிகவும் பாவமானதே. அந்த கொடிய பாவத்திலிருந்து விடுபட்டு நல்ல கதிக்கு போக வேண்டுமானால் நான் உபதேசிக்கும் மந்திரத்தை கவனமாக கேள். அதை முறையாக ஜபித்து வந்தால் உன்னிடமுள்ள மூர்க்க குணங்கள் எல்லாம் மாறி பக்தி மேலிட்டு பகவானுடைய தரிசனத்தை எளிதாக பெற முடியும் என்று அறிவுரை கூறினார். மகான் அந்த கொடிய பாம்பிற்கு மந்திரத்தை போதித்தார். பாம்பை நோக்கி, நாகமே, இனிமேல் யாருக்கும் தீங்கு செய்யாதே. நான் உபதேசித்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜபித்துக்கொண்டே இரு என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றார். இவ்விதம் சில நாட்கள் கழிந்தன. பாம்பு முன்போல் இராமல் இப்போது யாரையும் தீண்டுவதில்லை. மிகவும் சாதுவாக இருந்தது. இந்த மாற்றத்தின் உண்மை அறியாத சிறுவர்களும் ஊர் பொதுமக்களும் பாம்புக்கு விஷம் போய்விட்டது, அதனால் தான் முன்போல் இராமல் எப்போது யாரையும் கடிப்பதில்லை, அதனால் ஒன்றும் செய்ய உடம்பில் பலமில்லை போலும் என்று முடிவுக்கு வந்தனர். இப்போது அவர்களுக்கு பாம்பின் மேலிருந்த அச்சம் நீங்கிய நிலையில் அதற்கு தொந்தரவு தர ஆரம்பித்தனர். அதன் மீது கற்களை வீசி தாக்கினர். பொறுமையாக இருந்த அந்த பாம்பின் வாலை பிடித்து மேலே தூக்கி கரகரவென்று சுழற்சி தரை மீது ஓங்கி அறைந்தனர். பாம்பு ரத்தம் கக்கியது, மூச்சை அடக்கிவிட்டது. இதை பார்த்த அனைவரும் பாம்பு இறந்து விட்டது, இனிமேல் யாருக்கும் எவ்வித பயமும் இல்லை என்று நினைத்தவாறே தங்கள் வழியே சென்று விட்டனர். நடு இரவில் மனித சந்தடி இல்லாத நேரத்தில் பாம்புக்கு மெல்ல மெல்ல உணர்ச்சி வந்தது. பலமான அடியின் காரணமாக பாம்பின் உடம்பெல்லாம் ஒரே வலி, உடலெங்கும் ஆங்காங்கு காயங்கள். அப்படி இருந்தும் மெதுவாகவும் சிரமப்பட்டும் ஊர்ந்து ஊர்ந்து பொந்துக்குள் அலைந்தது. பாம்பின் எலும்புகள் நொறுங்கி போயிருந்தன. அதனால் அசையவும் முடியவில்லை. உடலில் சக்தி குறைந்து பலவீனமாக இருந்தது. நாளாவட்டத்தில் உடலிழைத்து மெலிந்து காணப்பட்டது. ஊர் மக்களுக்கும் சிறுவர்களுக்கும் அஞ்சி பகல் நேரத்தில் வெளியே தலை காட்டுவதில்லை. இரவில் நீண்ட நேரம் கழித்தே வெளியே வரும். கிழங்கு, இலை, சருகுகள், மரத்திலிருந்து தானாக கனிந்து கீழே விழும் பழங்கள் போன்றவற்றை விழுங்கி காலம் கழித்து வந்தது. ஓராண்டு காலம் கழிந்தது. அதிர்ஷ்டவசமாய் முன்னே வந்து சென்ற மகான் அவ்வழியாக மீண்டும் வந்தார். அப்போது இடையர்குல சிறுவர்களிடம் பாம்பு எவ்வாறு இருக்கிறது என்று வினவினர். அதற்கு அவர்கள், அந்த கொடிய பாம்பு செத்து பல மாதங்கள் ஆகின்றன என்றனர். இவ்வாறு சிறுவர்கள் கூறிய மறுமொழியை மகான் நம்பவில்லை. தாம் உபதேசித்த மந்திரத்தின் முழு பலனையும் அடைவதற்கு முன்பாக பாம்பு இறந்து போகாது என்பது அவருக்கு தெரியும். எனவே பாம்பு இருக்கும் மரப்பொந்தின் அருகே வந்த மகான் மந்திர தீட்சையின் போது பாம்புக்கு சூட்டிய திருநாமத்தை சொல்லி அழைத்தார். குருநாதரின் இனிய குரலை கேட்டு பாம்பு தன் பொந்தை விட்டு வெளியே வந்தது. குருநாதரின் பாதத்தில் பணிந்து வணங்கியது. பாம்பின் தேகம் மெலிந்திருப்பதைக் கண்டு மகான் அதிர்ச்சி அடைந்தார். பாம்பை நோக்கி, நாகமே, நீ ஏன் மெலிந்திருக்கிறாய்? உனக்கு என்ன நேர்ந்தது? தயங்காமல் என்னிடம் சொல் என்றார். அதற்கு பாம்பு, சுவாமி, தாங்கள் எனக்கு மந்திர தீட்சை அளிக்கும் போது யாரையும் தீண்டக்கூடாது, யாரையும் கடிக்கக்கூடாது, மௌனமாக இரு, இலை பழம் போன்றவையை மட்டும் உண்டு சாதுவே போல் இரு என்று உபதேசம் செய்தீர்கள். அதன்படி நடந்ததால் தான் என் உடல் மெலிந்து போய்விட்டது, அவ்வளவுதான் என்றது. மகான் பாம்பை நோக்கி, ஏ நாகமே, வெறும் உபவாசத்தால் மட்டும் உடல் மெலிந்திருப்பதாக நீ கூறும் காரணத்தை நான் நம்ப தயாராக இல்லை. உடலெல்லாம் புண்பட்டு இருக்கிறாய், வேறு ஏதாயினும் காரணம் இருக்கும், நன்றாக யோசித்து பதில் சொல் என்றார். பாம்பு இத்தனை நாட்களாக நினைவிழந்த நிலையில் இருந்தது. இருப்பினும் மகான் கேட்ட கேள்வி பாம்பை சிந்திக்க வைத்தது. சுவாமி, இப்போது எனக்கு நினைவு வருகிறது. சிறுவர்களும் ஊர் பொதுமக்களும் நான் திருந்திருப்பதை அறியாமல் எனக்கு தொந்தரவு தந்து விட்டார்கள். அதை நான் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று பாம்பு பெருந்தன்மையோடு கூறியது. மகான் பாம்பை நோக்கி, ஏ நாகமே, முட்டாள்தனமாக நடந்து கொண்டு விட்டாயே, உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா? நான் உன்னிடம் யாருக்கும் தீங்கு செய்யாதே, யாரையும் கடிக்காதே என்று தானே சொன்னேன். ஒருவரையும் சீறி பயமுறுத்தக்கூடாது என்று நான் உன்னிடம் சொல்லவில்லையே. நீ சீறி இருந்தால் உனக்கு இந்த நிலை வந்திருக்குமா? நீ காப்பாற்றப்பட்டிருப்பாய் அல்லவா என்றார். நீ உலகில் வாழும்போது மற்றவர்களுக்கு அச்சமும் மரியாதையும் ஏற்படும் வகையில் நடந்து வர வேண்டும். ஆனால் உள்ளத்தால் பிறருக்கு நீ தீமை செய்யக்கூடாது. பிறரால் உனக்கு தீமை வராதபடி உன்னை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த சம்பவத்தில் சொல்கிறது. இப்பொழுது புரிந்து கொள். உன்னை யாராவது காயப்படுத்தினால், உனக்கு யாராவது கஷ்டப்படுத்தினால், அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கு நீ போராட வேண்டும். அவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது அவர்களை நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். அவர்கள் உனக்கு தேவையில்லை. நீ மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்றால் உன்னை காயப்படுத்துபவர்களை நீ ஒதுக்கி வைப்பதில் தப்பில்லை. இனிமேலாவது புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் உன் மனம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் தங்கமே.